நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 407 213, second trial number 444 474. இதுதான் நம்மளோட ட்ரையல் நம்பரு. உங்களுக்கு வந்து கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. கேரளா லாட்ரி 21/12/2024. இன்றைக்கி result 829 859. இன்றைக்கி ஆல் போர்டு பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி வந்திருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் நம்ம பி போர்டில் 5ஆம் நம்பர் தான் வரும் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி சி போர்டில் 7ஆம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணேன். அதுவும் டார்கெட் பண்ண மாதிரி பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பரை பார்த்து இந்த ரெண்டு நம்பரை நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஏபிபிசி ஏசியில் 57 அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒருவேளை நீங்கள் பிசி வச்சு வின் பண்ணியிருந்தால் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம 3 டிஜிட் கையை விட்டு போயிருச்சு. ஜஸ்ட் மிஸ் தான், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 857 இன்றைக்கி result. நம்ம கொடுத்தது 157, ஓகேங்களா? சூப்பராக நம்ம பிசி வந்து பாஸ் பண்ணிட்டோம் கஷ்டப்பட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சொதப்பிட்டோம். இன்றைக்கி ஏ போர்டு மட்டும்தான் மிஸ்ஸிங், ஓகேங்களா? ஸோ நான் 1ஆம் நம்பர் தான் ரொம்ப நம்பி வச்சுருந்தேன். ஆனால் 1ஆம் நம்பர் வராமல் 8ஆம் நம்பர் வந்துருச்சு. ஒரு வேளை 1ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே 3 டிஜிட் அழகாக வின் பண்ணியிருப்பீங்க. ஒரு அற்புதமாக வந்து மகிழ்ச்சியான ஒரு கொண்டாட்டமாக இருந்திருக்கும். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு 2 போர்டு நம்ம கரெக்டாக டார்கெட் பண்ணி கொடுத்துருக்குறோம். பி போர்டில் பாருங்கள், 5ஆம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக 5ஆம் நம்பர் நமக்கு பாஸ் ஆயிருச்சு. ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்து 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தால் வாழ்த்துக்கள். சி போர்டில் பாருங்கள், 7ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுவும் சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி 2 போர்டு நம்ம அழகாக டார்கெட் பண்ணி சூப்பராக தூக்கிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 857 இன்றைக்கி result. பிசி பார்த்தீங்கன்னா 57. நம்ம கரெக்டாக அழகாக பிசியை நம்ம கொடுத்துட்டோம். 57 அப்படிங்கிற பிசி நீங்கள் வச்சு சூப்பராக வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஏன்னா இன்றைக்கி பிசி நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டை பொறுத்தவரையும் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் சைபர் வரும் அப்படின்னு அதோட பவர் 5ஆம் நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோம். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு 5ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு ஹிட்டாக கொடுத்துருக்குது. ஸோ ஆல் போர்டில் 5ஆம் நம்பரையும் சைபரை நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 857 ரிசல்ட்டுக்கு பி போர்ட்லேயே நமக்கு 5ஆம் நம்பர் ஒரு மாசான ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். ஒன்று பிசி பாஸ் பண்ணுவோம் அப்படின்னா 3 டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் 3 டிஜிட் இன்னைக்கு கொடுத்துருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க, 857 நம்ம கொடுத்தது பாருங்கள் 157, ஓகேங்களா?
ஸோ நம்ம 57க்கு 57 வந்து பிசி நம்ம அழகாக அப்படியே நம்ம பாஸ் பண்ணிட்டோம். இந்த ஏ போர்டில் தான் சொதப்பிட்டோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 857 ஏ போர்டில் 8ஆம் நம்பர் வந்திருக்கு. நான் வந்து 1ஆம் நம்பர் வச்சிட்டேன். ஓகேங்களா? இந்த 1ஆம் நம்பர் தான் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி எல்லாமே 3 டிஜிட் வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில் கையை விட்டு போயிடுச்சு. இல்லை அப்படின்னா எல்லாருமே 3 டிஜிட் அழகாக வின்னிங் வாங்கியிருப்பீங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் போட்ட முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு போட்டேன், அப்படி இருந்து மிஸ் ஆகி போச்சு நண்பர்களே. இன்றைக்கி கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிருக்கவே ஆயிருக்காது. ஏன்னா 1ஆம் நம்பர் தான் நான் ரொம்ப நம்பினேன். 1ஆம் நம்பர் நிறைய இடத்துல வந்துச்சு, அதனால தான் நம்பி நான் வச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். இன்றைக்கி 3 டிஜிட் வாங்கியிருந்தோம் அப்படின்னா எல்லாருமே ஹாப்பியான ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 22/12/2024 அக்ஷயா 682 ட்ராவுக்குண்டான கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்களுக்கு மொபைலுக்கு வந்து நிற்கும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கு இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போல் 6 வந்து 21 நாள், 3 வந்து 11 நாள், சைபர் வந்து 10 நாள், 7 வந்து 9 நாள் ஆகுது. ஏ போர்டில் சைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 9 வந்து 24 நாள், 3 வந்து 20 நாள், 4 வந்து 13 நாள், 2 வந்து 11 நாள், 8 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, 4ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 3 வந்து 25 நாள், 2 வந்து 22 நாள், 1 வந்து 12 நாள், 6 வந்து 9 நாட்கள் ஆகுது. சி போர்டில் 1ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளோட பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 94 98 90 0 9, 49 48 40 0 4, 89 84 80 08, 10 01 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். 98 89 90 09, 48 84 40 04ன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் 9ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. அப்படி அது மிஸ் ஆச்சுன்னா 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஏன்னா 9 4 பவரில் தான் மேட்ச் ஆகும். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் கணக்குலேயே வருதான்னு பாருங்கள். என் கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால 9ஆம் நம்பரே 4ஆம் நம்பரே நான் ஆல் போர்டில் செட் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing மேட்ச் ஆகுதான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்க நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா சைபர் கிடைச்சிருக்குது, 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ திரும்ப வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சா தாராளமாக ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து தில்லுக்கு திட்டு பிசியில் கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் பிசியில் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? பிசி பெஸ்ட் போர்டில் 8 சைபர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 0 94, 0 49, 0 89, 0 98, 948, 984, 190, 109, 940, 904, 980, 908, 901, 910 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அவங்க இதை பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no play friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.